பாய்க்கெல்லாம் தர்றதில்லை நாங்க என்று வெளிப்படையாக ஒரு முஸ்லீமுக்கு தர சந்தோஷப்படுவார்களா? முஸ்லிமுக்கு ஊடு தர மாட்டேன் என்று சொல்லுகிற அளவுக்கு ஒரு சமுதாயம் உங்களை கசந்தால், உங்களை வெறுத்தால் எப்படி இந்த மெசேஜ் அவர்களுக்கு போகும்? எப்படி Islam சொல்லுகிற செய்தி அவர்கள் உள்ளத்தில் இறங்கும்? அப்ப இந்த நாட்டில் உங்களுக்கு என்ன கடமை சுமத்தப்பட்டிருக்கிறது? உங்களுக்கு கிடைத்த இந்த தீன், இந்த மார்க்கம் ஏதோ வாரிசு முறையில் கிடைத்து விட்டது. இதை நீங்கள் விளங்கி ஆராய்ந்து இந்த மார்க்கத்திற்கு வரவில்லை. ஏதோ உங்க அப்பன் பாட்டன்மார்கள் Islam த்தை ஏற்றிருக்காவிட்டால் உங்கள எத்தனை பேர் இதுக்கு வந்திருப்பீர்கள் என்று நான் வந்திருப்பேன் என்று சொல்ல முடியுமா? ஏதோ நம்ம அப்பன் பாட்டன் வந்து விட்டார்கள், அதனால Islam Islam சொல்லி தந்து விட்டார்கள், அதனால் நீங்கள் வந்திருக்கிறீர்கள். அந்த மக்கள், உங்களை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் 80-85% மக்கள் வெளியே இருக்கிறார்கள். அந்த மக்களும் தாகத்தோடு இருக்கிறார்கள். என்ன தாகம்? ஒரு நல்ல வழி கிடைக்காதா? இமயமலைக்கெல்லாம் ஓடுகிறார்கள். ஏதாவது ஒரு திருப்தி கிடைக்காதா? ஒரு ஆன்மீகத்தில் ஏதாவது ஒரு நல்லது இருக்காதா? எவனை பார்த்தாலும் ஏமாத்துறான், எங்க பார்த்தாலும் பிராடா இருக்கிறது, நல்லது இருக்கான்னு தேடு தேடு தேடி என்று தேடுகிறார்கள். தேடி போகும் பொழுது உங்களை மட்டும் தவிர்த்து விடுகிறார்கள். எல்லாத்தையும் போய் தேடுகிறார்கள். தங்களுக்கு நிம்மதி வேண்டும் என்பதற்காக எங்க தேடுகிறார்கள்? எத்தனை மதங்கள், எத்தனை இசங்கள், எத்தனை கொள்கைகள் உலகத்தில் இருக்கிறதோ அத்தனையும் தேடி தேடி போய் படிக்கிறார்கள், வாசிக்கிறார்கள், அங்க போய் சேருகிறார்கள். எதை மட்டும் வசதியா வேணும் என்று தவிர்க்கிறார்கள். Islam த்தை மட்டுமே அவர்களுக்கு தெரிகிறது, இந்த Islam சரியில்லை, படிக்க தேவையே இல்லை, Islam னா பயங்கரவாதம், Islam னா தீவிரவாதம், மனிதர்களை எதிரிகளை கொல்ற மார்க்கம், எதிரிகளை அழிக்கிற மார்க்கம், தங்களை ஏற்றுக்கொள்ளாதவர்களை இவர்கள் உசுரோடு விட்டு வைக்க மாட்டார்கள், எந்த தாட்சணையும் பார்க்க மாட்டார்கள், குழந்தைகளுக்கு கருணை காட்ட மாட்டார்கள், பெண்கள் என்று பார்க்க மாட்டார்கள் என்று அவர்கள் உள்ளத்திலே ஒரு செய்தி பதிவாகி இருக்கும் பொழுது எப்படி இந்த மார்க்கத்துக்கு வருவார்கள்? என்ன பொறுப்பை நீங்கள் சுமந்திருக்கிறீர்கள்? எப்படிப்பட்ட பொறுப்பு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள் இறுதி ஹஜ்ஜிலே? அலா ஃபல்லி பல்லிகு ஷாஹிதுல் காயிப், என்னுடைய வேலை முடிந்து விட்டது, நான் வந்த வேலை நிறைவு செய்து விட்டேன், எந்த வேலைக்காக அல்லாஹ் அனுப்பினானோ அதை நான் முழுமையாக உங்களுக்கு எடுத்து சொல்லிவிட்டேன், மார்க்கத்தை அல்லாஹ் முழுமைப்படுத்தி தந்து விட்டான். இப்போது சொல்கிறேன், இங்கே வந்திருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் வராத மக்களுக்கு இந்த செய்தியை கொண்டு செல்லுங்கள். கொண்டு சென்றோமா? கொண்டு செல்றதுன்னா ஒரு மனுஷனுக்கு சோத்தையே கொடுக்குறீங்க, செருப்பால் அடிச்சுட்டு சோறு கொடுத்தா வாங்குவானா? நீங்க நாங்க தான் சொல்றோமேங்கிறீங்க, சொல்றீங்க, செருப்பால் அடிச்சுட்டு சொல்றீங்க.
நாலு பேர் குத்து போட்டு சொல்றீங்க, குழந்தையெல்லாம் கூழ் கூட ஆக்கிட்டு சொல்றீங்க, பொம்பளை எல்லாம் கொலை செஞ்சு புள்ள போய் சொல்றீங்க. அப்ப நம்மளே ஒரு பிச்சைக்காரனுக்கு ஒரு தர்மம் செய்யறதா இருந்தா கூட சோத்தை கொடுத்தா வாங்குவானே தவிர சோத்தோட ரெண்டு கழுது விட்டையும் போட்டு கொடுத்தா சாப்பிடுவானா? சோறு தான் தந்தனே, அட சோறு தந்தேடா, அதுல என்னத்தை கலந்து தந்த கேட்க மாட்டானா? பிரியாணி தான் கொடுத்த, அதுல ரெண்டு உருண்டை கிடைச்சது என்ன கேட்க மாட்டானா? நம்ம என்ன பண்றோம்? நாம சொல்றோமே, சொல்றோம்னா சொல்றத சொல்ற விதத்துல சொல்லணுமா இல்லையா? ஒரு ஆளை விருந்து கலைக்க போறீங்க, நல்ல சாப்பாடாக்கி வச்சிருக்கு, நாயை வந்து சாப்பிட்டு போட நாயை அப்படிங்கிறீங்க, சொன்ன அர்த்தமா? அரே சோறாக்கி இருக்கிறீங்க, அழகா சுவையான சாப்பாடுலாம் இருக்குது, அது எப்படி கூப்பிடுறீங்க? நாய் வந்து சாப்பிட்டு போன நாய் வருவானா? பிரியாணி தான் வந்துருவானா? அது பிரியாணியா இருக்கலாம், நல்ல பதார்த்தமா இருக்கலாம், நீ எப்படி கூப்பிடுற? இந்த மாதிரி தான் கூப்பிடுற. அப்ப இந்த மாதிரி கூப்பிடக்கூடாது. Islam த்தில் கூப்பிடுவதாக இருந்தால் என்ன அழகா கூப்பிடுறாங்க பாத்தீங்களா, எவ்வளவு அன்பு இருக்கு பாத்தீங்களா? அதனால் தான் தவறான கொள்கையில் இருக்கக்கூடிய பலர் அன்பான அணுகுமுறையின் மூலமாக உங்களை மிஞ்சிக் கொண்டிருக்கிறார்கள். தங்கள் மார்க்கத்தை மற்றவர்களுக்கு எடுத்து சொல்வதிலே பல மடங்கு உங்களை விட முன்னேறி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஏன்? சொல்லுகிற செய்தி பழைய கஞ்சா இருக்கலாம், புளிச்சு போன சாமானா இருக்கலாம், அன்பா கூப்பிட்டு அதை அமிர்த மாதிரி கொடுக்கும் பொழுது அந்த தப்பு கூட சரிந்தவனுக்கு படுது. அழகான பிரியாணி வச்சுக்கிட்டு இப்படி கூப்பிடுற முறை சரியில்லாம விரட்டி விடுறீங்களே, அவன் என்ன செய்யறான்? நாரி போனது தூக்கி எறிந்தால் நாய் கூட சாப்பிடாத உணவை வைத்துக் கொண்டு அன்பா கூப்பிடுறான். இந்த அன்புக்காக அவன் சகித்துக் கொள்கிறான். அந்த அன்புக்காக அந்த உணவுடைய சுவையை பற்றி அவன் கண்டுகொள்வதில்லை. நான் என்ன சொல்றேன் உங்களுக்கு விளங்குகிறதா? ஒவ்வொரு பகுதிகளிலையும் பார்க்கிறீர்கள், என்ன அன்பு, என்ன அரவணைப்பு, எப்படி அந்த தொழுநோயாளியை தொட்டு தூக்குகிற அந்த முறை என்ன, அவர்களுக்கு செய்கிற தொண்டுகள் என்ன, அதன் பின்னணியில் ஒரு நோக்கம் இருக்கிறது. அவன் அதை பார்க்கல. செய்தியை விட அது கொடுக்கிற விதம் நல்லா இருக்குதா, அதன் பின்னாடி அன்பு இருக்குதா, அதன் பின்னாடி அரவணைப்பு இருக்குதா என்று மனிதன் பார்க்கிறான். நீங்க பார்க்கிறீங்க, நான் பார்க்கிறேன், எல்லோரும் அப்படிதான் பார்க்கிறோம். நம்ம சொந்தக்காரன் வீட்டு அண்ணன் வீட்டு கல்யாணத்துக்கு தம்பியை கூப்பிட்டாலும், தம்பி வீட்டு கல்யாணத்துக்கு அண்ணனை கூப்பிட்டாலும் அதுக்குன்னு ஒரு முறையில கூப்பிட்டாதான் போறோம். என் தம்பி கல்யாணம் போயிருவோமா, அண்ணன் கல்யாணம் போயிருவோமா? கூப்பிடுற முறையும் சரியா இருக்கணும். நான் தம்பியா இருக்கலாம், நான் போறது உரிமையா இருக்கலாம், நான் விரும்புகிற முறையில் அது கூப்பிடணுமா இல்லையா? அப்ப அண்ணன் கல்யாணத்தை தம்பி புறக்கணிக்கிறோம், தம்பி கல்யாணத்தை அண்ணன் புறக்கணிக்கிறோம் என்றால் என்ன காரணம்? அந்த முறை சரியாக இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் என்ன சொல்றான்? பில் மூஇலத்தில் ஹஸனா உதுஉ இலா சபீலி ரப்பிக உமது இறைவன் பாதையிலே நீ அழைக்க வேண்டும். மக்களை எப்படி அழைக்க வேண்டும் தெரியுமா? பில் ஹிக்மா, அறிவுபூர்வமான தத்துவங்களை சொல்லி, கண்ட கண்ட கப்சாக்களை சொல்லி அழைக்காத, ஹிக்மத்தை கொண்டு அழைக்க வேண்டும். அது மாத்திரம் பத்தாது, ஒல் மௌஇலத்தில் ஹசனா, அழகான அறிவுரையை கொண்டு, அழகான அறிவுரையை கொண்டு அந்த மக்களை நீ அழைக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லித் தருகிறானே, அந்த அழைப்பு நம் மீது ஹஜ்ஜத்துல் விதாவிலே கடைசி ஹஜ்ஜிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சுமத்தப்பட்ட அழைப்பு. ஒரு சங்கற்பம் இருக்க வேண்டும். பெருநாளில் கூட பிறர் துன்புறுத்தக் கூடாது என்று சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம், வணக்க வழிபாடுகள் என்ற பெயரால் கூட தன்னையோ பிறரையோ துன்புறுத்திக் கொள்ளக்கூடாது, தீயில இறங்கக்கூடாது, அழகு ஊற்றிக் கொள்ளக்கூடாது, குளிரில் நடுங்கக்கூடாது, உன்னை நீங்க வேதனைப்படுத்திக் கொள்ளக்கூடாது, வெயில நின்று கொண்டிருக்க கூடாது, செருப்பணியாமல் நடப்பேன் என்று தீர்மானிக்க கூடாது என்று உனக்கோ மற்றவனுக்கோ எந்த கேடும் செய்யாதே என்று சொல்லித் தருகிற ஒரு மார்க்கம். வீதியிலே கிடக்கிற ஒரு முள்ளை ஓரமாக நீ எடுத்து போட்டால் அதுவும் ஈமானுடைய ஒரு கிளை. அந்த முள்ளை உனக்கு என்ன, உன்னை குத்தல் விலகிக்கிட்ட அதையே எடுத்து போடணும், எடுத்து போடணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஈமான் என்பது பல கிளைகளை கொண்டது. துவைனு ரஜுலலா தாபத்தி சதகா, தன்னுடைய வாகனத்தில் ஏற முடியாமல் இருக்கிற ஒருவனை அவன் வாகனத்திலே நீ ஏற்றி அமர்த்தினால் அது கூட ஒரு நல்லறம், அது கூட தர்மம் என்றெல்லாம் சமூக சேவைகளை பற்றி சொன்னார்களே. இந்த சேவையிலே நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள்? ரொம்ப பின்தங்கி இருக்கிறீர்கள். சமூக சேவைங்கிற இந்த சமுதாயத்தில் இல்லையே என்று கேள்வி கேட்கிறார்கள். பிற சமுதாய மக்களுக்கு நாங்கள் நடத்துகிற நிகழ்ச்சிகளில் எல்லாம் சமூக சேவையில ரொம்ப பின்தங்கி இருக்கிறீங்களே என்று கேட்கிறார்களே. அந்த சமூக சேவைகள் மூலமாகவும் அன்பான அழைப்பு மூலமாகவும் நாங்கள் பயங்கரவாதிகள் அல்ல, எங்க மார்க்கம் பயங்கரவாதத்தை சொல்லித் தருகிற மார்க்கம் அல்ல, எங்கள் மார்க்கம் யாருக்கும் எந்த இடைஞ்சலும் தருகிற மார்க்கம் அல்ல என்பதை அழுத்தம் திருத்தமாக என்றைக்கு நாம் எடுத்துச் சொல்கிறோமோ அப்படி சொல்லக்கூடிய நேரத்தில் தான் இந்த பெருநாட்கள் அர்த்தம் உள்ளதாக ஆகும். பெருநாளிலிருந்து கற்ற இந்த பாடத்தை, யாருக்கும் எந்த இடைஞ்சலும் செய்யக்கூடாது என்ற பாடத்தை, என் மகிழ்ச்சி, என் சந்தோஷம், என் இனம் என்பதற்காக நான் எத்தனை அநியாயத்தையும் செய்வேன் என்று சொல்லி தராத ஒரு அற்புதமான ஒரு மார்க்கத்தில் இருந்து கொண்டு இந்த மாதிரியான காரியங்களை கடுமையாக நாம் எதிர்க்க வேண்டும். இது போன்ற நிகழ்வுகளுக்கு எதிராக உரத்து குரல் எழுப்ப வேண்டும். இல்லை என்று சொன்னால் அந்த பழியை நம்ம எல்லாரும் சேர்ந்து சுமக்க வேண்டி வரும். இது மாதிரியான காரியங்களை கேள்விப்படும் பொழுது இதற்கெல்லாம் எந்த வகையிலும் உங்களுடைய ஆதரவுகளை வெளிப்படுத்தினீர்கள் என்று சொன்னால் மக்கள் பார்ப்பாங்க, எல்லாம் சேர்ந்து தான் செய்யறாங்க, ஒருத்தன் செய்யறான், ஒருத்தன் சப்போர்ட் பண்றான், ஒருத்தன் செய்யறான், ஒருத்தன் காசு கொடுக்கிறான், ஒருத்தன் செய்யறான், ஒருத்தன் ஆதரவு தெரிவிக்கிறான் என்கிற ஒரு நிலையை ஒரு காலத்திலும் உண்டாக்கி விடாதீர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு இந்த பாடத்தை கற்காத காரணத்தினால் தான் இந்த சமுதாயத்தில் நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டது.
எல்லாமே எதுக்கு எடுத்தாலும் அருவாள், எதுக்கு எடுத்தாலும் கத்தி, எதுக்கு எடுத்தாலும் வெட்டு, எதுக்கு எடுத்தாலும் குத்து என்கிற ஒரு போதனையின் காரணமாகத்தான் பல கலீஃபாக்களை நம்ம இழந்திருக்கிறோம். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு கொல்லப்பட்டது இதே மாதிரியான சிந்தனையினால் தான். அலி ரலியல்லாஹு அன்ஹு கொல்லப்பட்டது இதே மாதிரியான காரணத்தினால் தான். ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எதிராக ஆயுதம் தூக்கப்பட்டது இதே மாதிரியான காரணத்தினால் தான். ஆக இந்த மாதிரியான நிலையிலிருந்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், Islam ஒரு மனித நேயத்தை சொல்லித் தருகிற மார்க்கம், எல்லா மக்களுக்கும் அழைப்பு விடக்கூடிய மார்க்கம், ஒரு சாதிக்கோ ஒரு மொழிக்கோ சொந்தமான மார்க்கம் என்று சொன்னால் அவனை பத்தி கவலைப்படாத, எங்களுக்கு உள்ளது வச்சுக்க, அனைவருக்கும் பொதுவான ஒரு மார்க்கம். ஆக இந்த அடிப்படையை இந்த பெருநாள் செய்தியாக நீங்கள் மக்களுக்கு சொல்ல வேண்டும். எங்கள் மார்க்கத்தை பார்த்தீர்களா? எவ்வளவு அழகான மார்க்கம் பார்த்தீர்களா? நாங்கள் இந்த பண்டிகை கொண்டாடும் பொழுது நீ வீதியை நாங்கள் ஆசைப்படுத்துகிறோமா? சில பண்டிகைகள் முடிந்தால் வீதியில் நடக்க முடியாது, அந்த அளவுக்கு வீதிகள் சுத்தமாக இருக்கும். அந்த மாதிரி எல்லாம் நம்முடைய பண்டிகையில் இருக்கிறதா பார்த்தீர்களா என்று பெருமையோடு சொல்கிறோமே, அது உண்மை. அதற்கு ஏற்றவாறு மற்ற செயல்களையும் நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். இது போன்ற நச்சு கருத்துக்கள் இந்த சமுதாயத்தில் நுழைந்து விடாமல் ரொம்ப விழிப்போடு கண்காணிப்போடு இருக்க வேண்டும். நாம் ஏற்றிருக்கிற இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை அனைத்து மக்களும் ஏற்கக்கூடிய வகையிலே இந்த மெசேஜை கொண்டு செல்ல வேண்டும். ஒரு சங்கல்பம் எடுத்துக் கொள்ளுங்கள். இந்த பெருநாளிலே இறைவா, நீ தந்த இந்த மார்க்கத்தை எப்படியாவது ஒரே ஒருவனுக்காவது என் வாழ்நாளில் ஒரே ஒருவனுக்காவது நான் கொண்டு போய் சேர்ப்பேன், அவனுக்காக இந்த செய்தியை நான் எடுத்து சொல்வேன், அவனுக்கு புரிய வைப்பேன், அவனிடத்திலே உள்ள கசப்புணர்வை நீக்குவேன் என்று இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு முஸ்லிமும் சங்கல்பம் எடுத்து உன் மொத்த வாழ்நாளில் ஒரு ஆள முடிவு செய் தீர்மானித்தால் அப்படியே நிலைமை தலைகீழ மாறிவிடும். இந்த மாதிரி நடக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக.